வணக்கம். DrNavasakthi, chief medical acupuncturist and ozone therapy consultant, holistic wellness care centre, Puducherry. இன்று எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஸ்பைனல் கார்ட் டிசார்டர், தண்டுவடத்தில் வரக்கூடிய நோய்கள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன, இன்டகிரேட்டிவ் மெடிசன் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஸ்பைனல் கார்டு தண்டுவடத்தில் cervical spine, thoracic spine, lumbar spine and sacral spine. அப்போ நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இடம் cervical spine and lumbar spine. அப்போ அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அப்பர் பார்ட் ஆஃப் the பாடியில் மெயினாக வந்து சர்விக்கல் ஸ்பைனு. இந்த சர்விக்கல் ஸ்பைனில் வந்து ஒன்று கம்ப்ரெஷன் ஏற்படும், பல்ஜி ஏற்படும், தேய்மானம் ஏற்படும், அல்லது இந்த பைலேட்டரல் இருக்கக்கூடிய சர்விக்கல் நர்வ் அழுத்தத்தினால சர்விக்கல் ரெட்டிகுலோபதி என்று சொல்லக்கூடிய நோய் உண்டாகும். அப்போ அதே போன்று லம்பா ஸ்பைன், லம்பாரில் நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இடம் வந்து லம்பார் 1ல இருந்து லம்பார் 5 இன் பிட்வீனில் ஒன்று பல்ஜி ஏற்படும், கம்ப்ரெஷன் ஏற்படும் அல்லது தேய்மானம் ஏற்படும். ஆக இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் இன்டகிரேட்டிவ் மெடிசனில் அக்குபஞ்சர் சிகிச்சை, ஓசோன் தெரப்பி சிகிச்சை, chiropractic and naturopathy spinal manipulation therapy இது போன்ற சிகிச்சை முறைகள் மூலமும் ஹெர்பல் மெடிசன் மூலமும் இந்த சர்விக்கல் சம்பந்தப்பட்ட லம்பா சம்பந்தப்பட்ட நோய்களை ரிவர்ஸ் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வரலாம். நான் சர்ஜிக்கல் மெத்தட் என்று சொல்லுவோம். சர்ஜரியே இல்லை இருந்தாலும் அதை வந்து சர்ஜரி இல்லாமல் நான் சர்ஜிக்கல் மெத்தடில் சிகிச்சை கொடுத்து ரிவர்ஸ் பண்ணி கொண்டு வரக்கூடிய மெத்தட் தான் இன்டகிரேட்டிவ் மெடிசன் அண்ட் தெரப்பி என்று சொல்லப்படுகின்றது. இது போன்று ஹோலிஸ்டிக் வெல்னஸ் கேர் சென்டரில் அதிக பேஷண்ட் வந்து இவங்க சர்ஜரியே இருந்தாலும் இல்லாமல் ரிவர்ஸ் பண்ணி நான் சர்ஜிக்கல் மெத்தடில் நார்மலுக்கு கொண்டு வந்திருக்கு. ஆகவே உங்களுக்கு ஏதேனும் சர்விக்கல் ஸ்பைன்லையோ அல்லது லம்பா ஸ்பைனில் அல்லது தண்டுவடத்தில் ஏதேனும் நோய்கள் ஏற்பட்டாலோ அல்லது disc bulge, disc prolapse, cervical spondylosis, lumbar spondylosis இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாவோ எந்த ஒரு பயம் இன்றி நான் சர்ஜிக்கல் மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டில் வந்து ட்ரை பண்ணுங்க. எந்த ஒரு பின்விளைவும் இல்லை. இது போன்று மீண்டும் ஒரு நல்ல தலைப்புடன் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.